ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நெத்திலி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். என்னெல்லாம் தேவைன்னு பார்ப்போம். நான் ஒரு ஐம்பது நான் ஒரு முப்பது கிராம் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. ஊறினதுனால இப்போ அதிகமாகிற மாதிரி தெரியுது. ஒரு முப்பது கிராம் புளி, இது வந்து ஒரு நூறு கிராம் நெத்திலி கருவாடு, மூணு தக்காளி, கத்திரிக்காய் நாலு, முருங்கைக்காய் ரெண்டு, பச்சை மிளகா ஒரு குட்டி பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு, ரெண்டு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி கருவேப்பிலைங்க. இதுதான் இதுக்கு தேவையான காய்கறிங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், முளை கட்டின வெந்தயங்க இது, சீரகம், இது வந்து குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது. இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நீங்கள் அவசரமாக சமைக்கணும், அர்ஜென்ட்டாக புளி ஊறணுன்னா ஒரு டம்ளர் சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உடனே ஊறிடுங்க, ரொம்ப நேரம் ஆகாது. இது ஒரு டிப்ஸுங்க. இது நல்லா தலையை ஆஞ்சாச்சுங்க. இது அடுத்து வந்து இதை வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். அதிக நேரம் ஊற வைக்க வேணாம், இந்த செதில்கள்லாம் இருக்கும் இதில். இதெல்லாம் வரணுன்னா சுடு தண்ணி ஊற்றினா தான் உடனே ஊறும். இப்போ ஊற வச்சிடலாம். உலக்காயுது, அதுலேருந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்து ஊற்றிட்டேங்க. இதில் ஊற வச்சுப்போம். இது இப்படியே இருக்கட்டும். நல்லா உறைஞ்சி கழுவுணுங்க, அப்போ தாங்க இவ்வளோ க்ளீனாக இருக்கும். ஒரு அஞ்சு தண்ணியாச்சும் கழுவணும். நல்லா வந்து கை வந்து இப்படி வச்சு நல்லா உரையணுங்க. கொஞ்சம் தான் இருக்குது. க ஆஞ்ச ஒன்று பார்த்தீங்கன்னா எவ்வளோண்டு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இது ஓரமாக இருக்கட்டும். ஒரு சட்டி வச்சுருவோம். அதில் வந்து நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் ஊற்றிடலாம். குழம்புக்கு தேவைப்பட்ட எல்லா எண்ணெயுமே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இதில் கத்திரிக்காய் போட்டுப்போம். கத்திரிக்காய் லேசாக வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டங்க. இது நம்ம வந்து தீயை குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். அவ்வளோதாங்க, வதங்கிடுச்சா பார்ப்போம். பாருங்கள், சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். ஆனால் வந்து கத்திரிக்காய் பார்த்தீங்களா விரிவடைஞ்சிச்சு. எப்போ வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை வந்து ஓரளவுக்கு ஒரு முக்கால் பாயிலாகவே இருக்கட்டும். நல்லாவே வதங்கிருச்சு பாருங்க, வெடிச்சு வந்திருக்கு பாருங்க. ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுப்போம். இப்போ அதே எண்ணெயில் தாளிச்சிடலாம். கடுகு போட்டுப்போம், சீரகம், வெந்தயம், சிம்மில் இருக்கிறதுனால வந்து கையில் வைப்போம். ம் கடுகு பொரியட்டும். அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். அது மேலே வெங்காயம் போட்டுப்போம். நான் ரெண்டு வெங்காயம் காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு வெங்காயம் நிறுத்திட்டேன் நான். அரைஞ்ச உடனே நிறைய வந்தது, அதனால் ஒரு வெங்காயம் நிறுத்திட்டேன். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவு வைக்கிறேங்க. நீங்கள் ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க அளவை கூட்டி குறைச்சி. பொடியாக நறுக்கின கருவேப்பிலையை போட்டுக்கலாம். எவ்வளோ பொடியாக அரிய முடியுமோ போட்டுங்க கருவேப்பிலையை. அப்போ தான் எடுத்து கீழே போட மாட்டாங்க. இதுவும் சேர்ந்து வதங்கட்டும் நல்லா. இந்த ரெண்டு தக்காளியை கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம் நைஸாக. வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் இந்த நெத்திலியை போட்டுப்போம். இதோடு சேர்ந்து வதங்கட்டும். அடுத்து முருங்கைக்காய் போட்டுப்போம். நல்லா வதக்கிடலாம். இதிலே தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுப்போம். இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு இருக்கும். நல்லா வதங்கட்டும். டீ வந்து மைல்டாக தான் இருக்குது, கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். மைல்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த தக்காளி வந்து மெதுவாக வதங்கும். முருங்கைக்காய் வேகணும் இல்லைங்களா. இப்போ அடுத்து மிளகாத்தூள் போட்டுப்போம். இது வந்து ஒரு நாலு ஸ்பூன் இருக்கும் கரெக்டாக, நாலு டீஸ்பூன். அந்த முப்பது கிராம் புளிக்கு இது கரெக்டாக இருக்கும் காரம். நீங்கள் உங்கள் வீட்டு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இது நல்லா வந்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அதுக்குள்ள நம்ம புளியை புளியை கரைச்சிட்டு வந்துடலாம். புளி கரைக்கும் போது நீங்கள் இப்போ நான் முப்பது கிராம் புளி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, இதுக்கு கரெக்டாக ஒரு ரெண்டு டம்ளர் தான் நம்ம டீ குடிப்போம் இல்லைங்களா, அந்த சில்வர் டம்ளர், அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்திங்கன்னா போதும். நிறைய போட்டு தண்ணியை ஊற்றி கரைச்சிங்கன்னா பச்சை தண்ணி மாதிரி ஆகிடும். ரொம்ப கட்டியாகவும் கரைக்கக்கூடாது. கரெக்டான அளவு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணிங்க. நான் ஒரு கிண்ண அளவு வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து அதில் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது இந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம்.
ஊற்றும் போது அவன் கொஞ்சம் இருத்து ஊற்றுனீங்கன்னா மண்ணு கிண்ணு இருந்தால் கூட அப்படியே நின்றோம் ஒரு ஓரமாக. அவ்வளோதான். குழம்பு வைக்கும்போது அந்த திட்டம் தாங்க. அந்த திட்டம் தெரிஞ்சிச்சுன்னா யார் வேணால் ஈஸியாக சமைக்கலாம். பக்குவமாக சமைக்கணும், அவ்வளோதான். சமையல் ஒரு கஷ்டமே கிடையாதுங்க. அவ்வளோதாங்க. நல்லா கலக்கி விட்டுங்க. உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். கரெக்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க குழம்பு. நல்லா கொதிக்கணும். தட்டு போட்டு மூடிடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நான் ஏன் கத்திரிக்காவை தனியாக வதக்கி எடுத்தேன்னா, முருங்கைக்காய்க்கு வேகாட்டு ஜாஸ்தி. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். முதலே போட்டோம்னா கத்திரிக்காய் குழஞ்சி போவோம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்குதுங்க குழம்பு. இப்போ என்ன பண்ணணும், தீயை ஃபுல்லாக குறைச்சிடணும். அப்போ தான் வந்து முருங்கைக்காவும் வேவும், குழம்பும் சுண்டாது. சட்டின்றதுனால நல்லா ஹீட்டு ஜாஸ்தி இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், நல்லா வந்து மூடிட்டு தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சிடணுங்க. அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே விடுவோம். முருங்கைக்காய் வெடித்து வரும். முருங்கைக்காய் வந்துச்சா பார்ப்போமா? பாருங்க, ஃபுல்லாக தீ ஃப்ளேம் கம்மியில் இருக்குது. எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா வந்துருச்சுங்க முருங்கைக்காய். பாருங்க, வெடிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காய் போட்டுடலாம். ஒரு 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 ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம் போதும். இந்த இது இதில் வந்து இறங்கும் ஜூஸ்லாம். நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும் கத்திரிக்காய் அப்படியே. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இதுதான் வந்து குழம்பு வந்து இறக்கிறதுக்கான பக்குவம். ஒரு தட்டு போட்டு கொத்தமல்லி போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு ரெண்டே நிமிஷத்துக்கு மூடி வச்சுருவோம். அப்படியே தீயை குறைச்ச மாதிரியே இருக்கட்டும். அது கத்திரிக்காய் உள்ள அந்த ஜூஸ் இறங்குறதுக்காக தான் இந்த ரெண்டு நிமிஷம். அவ்வளோதாங்க, குழம்பு இறக்குற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. குழம்பு ரெடிங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நெத்திலி கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே வாய் ஊறுதுங்களா? கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.